மாயத் துணி. ஒரு காலத்தில் ஒரு பணக்கார வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவர் முரட்டுத்தனமான மற்றும் இழிந்தவர். யாருக்கும் ஒருபோதும் ஒரு கனிவான வார்த்தை பேசியதில்லை. துரதிர்ஷ்டவசமாக அவரது மனைவியும் சற்றும் சிறந்தவர் அல்ல. ஒருவேளை அவர்களுக்கு குழந்தைகள் பிறந்திருந்தால் அவர்களின் அணுகுமுறை இன்னும் சிநேகபூர்வமாக இருந்திருக்கலாம். இயற்கையாகவே அவர்களுக்கு நண்பர்கள் இல்லை. யாரும் அவர்களிடம் உதவி கேட்க கனவு கூட காணமாட்டார்கள். எப்போதாவது ஒரு ஏழை நபர் அவர்களின் வீட்டு வாசலில் வந்து பிச்சை கேட்டால் மனைவி அந்த ஏழை பிச்சைக்காரனை கடுமையான வார்த்தைகளால் கத்துவாள். அவன் போதுமான அளவு வேகமாக விலகிச் செல்லவில்லை என்றால் அவள் ஒரு குச்சியை எடுத்து அவனை வளாகத்தை விட்டு வெளியே துரத்தி விடுவாள். வனிதா என்று ஒரு ஏழை பெண் இருந்தாள். அவள் காலை முதல் இரவு வரை அவர்களின் கெட்ட கோபத்தை தாங்க வேண்டியிருந்தது. அவள் அவர்களுக்கு ஒரே வேலைக்காரி. அவளை அவர்கள் ஒரு அனாதை இல்லத்திலிருந்து பெற்றிருந்தனர். இது அவர்களுக்கு பணத்தை சேமித்தது. வனிதா வீட்டிலுள்ள அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டியிருந்தது. சுத்தம் செய்தல், சமைத்தல், துணி துவைத்தல். மேலும் அவள் எப்போதாவது தன் களைப்பில் சோர்வடைந்த உடலுக்கு ஓய்வு கொடுக்க உட்கார்ந்தால் அவர்கள் அவளை திட்டுவார்கள் மற்றும் மிகவும் பயங்கரமான பெயர்களால் அழைப்பார்கள். இரவில் ஏழை வனிதா படுக்கையில் ஊர்ந்து சென்று தன் வாழ்க்கையின் நம்பிக்கையின்மையை நினைத்து கண்ணீரை அடக்க முடியாமல் தவிப்பாள். நான் மட்டும் அழகாக இருந்தாலோ அல்லது குறைந்தபட்சம் கவர்ச்சியாக இருந்தாலோ ஒருவேளை சில இளைஞர்கள் என் மீது இரக்கம் கொண்டு என்னை மணந்து கொள்வார்கள் என்று அவள் அப்போது துக்கமாக கனவு கண்டாள். ஆனால் இது ஒரு கனவு மட்டுமே, ஏனென்றால் துரதிருஷ்டவசமாக அவள் மிகவும் சாதாரணமாக இருந்தாள். பின்னர் ஒரு நாள் எஜமானரும் எஜமானியும் வெளியே இருந்தபோது வனிதா இரவு உணவு சமைப்பதில் மும்முரமாக இருந்தபோது சமையலறை வாசலிலிருந்து ஒரு மெலிந்த குரல் அவளை அழைப்பதைக் கேட்டாள். அவள் கதவை திறந்தபோது அங்கே ஒரு மிக வயதான மனிதர் கந்தலான உடையில் மற்றும் பகுதி பார்வை இழந்தவராக நின்று கொண்டிருந்தார். நல்ல பெண்ணே என்று அவர் கெஞ்சினார், நான் பசியால் சாகிறேன். தயவு செய்து எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்கள். அந்த பிச்சைக்காரனுக்கு உதவ வனிதா எவ்வளவு விரும்பினாள். ஆனால் வீட்டிலிருந்து எந்த உணவையும் கொடுக்க அவளால் தைரியம் கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் கண்டுபிடித்தால் அது அவளது முதலாளிகளின் கோபத்தை கொண்டு வரும். அப்போது அவளுக்கு நினைவுக்கு வந்தது, அவளுக்கென்று சொந்தமாக சிறிது உணவு இருந்தது. அது சுமார் ஒரு பவுண்டு உமி நீக்கப்படாத அரிசி. அதை அவள் நெருப்பை பற்றவைக்க பயன்படுத்திய வைக்கோலிலிருந்து மாதக்கணக்கில் கஷ்டப்பட்டுச் சேகரித்திருந்தாள். பிச்சைக்காரனை அமரச் சொல்லி வனிதா விரைவாக தன் அரிசி இருப்பை சுத்தம் செய்து அதை நெருப்பில் சமைத்தாள். அவள் அரிசி கிண்ணத்தை பிச்சைக்காரனின் முன் வைத்தபோது அவனது முகம் நன்றியுள்ள புன்னகையால் பிரகாசித்தது. தனது சட்டை பையை தடவி அவர் ஒரு துணியை வெளியே எடுத்து வனிதாவிடம் கொடுத்தார். நீ குளிக்கும் போதெல்லாம் இந்த துணியால் உன்னை துடைத்துக்கொள், அதிர்ஷ்டம் உனக்கு வரும் என்று அவர் கனிவாக சொன்னார். நல்ல வேளையாக அந்த பழைய பிச்சைக்காரன் சாப்பிட்டு முடிப்பதற்குள் சமையலறை நோக்கி காலடி ஓசை கேட்டது. இந்த அழுக்கு பிச்சைக்காரன் வீட்டில் என்ன செய்கிறான் என்று பெண் கத்தினாள். மேலும் நம் உணவை சாப்பிடுகிறான். அது உங்கள் உணவு அல்ல என்று வனிதா துணிச்சலுடன் பதிலளித்தாள். என்னிடம் பொய் சொல்லாதே என்று கத்திய அந்த பெண் மேலும் அந்த பழைய பிச்சைக்காரன் சாப்பிட்டுக் கொண்டிருந்த கிண்ணத்தை பறிக்க முயன்றாள். வியாபாரியின் மனைவியின் கோபம் புகை நிறைந்த சமையலறையை நிரப்பியது. வனிதா பயத்தில் நடுங்கினாள்.
அவர்கள் கண் முன்னால் அந்த பெரியவரும் கிண்ணமும் மறைந்தன. ஒரு வயதான பிச்சைக்காரன் தடயமே இல்லாமல் மறைந்து போனதை நினைத்து எஜமானரும் எஜமானியும் முன்னெப்போதையும் விட அதிக கோபமடைந்தனர். வனிதா எதையும் விளக்குவதற்கு முன்பே அவர்கள் அவளை கத்தி அடித்து உணவின்றி படுக்கைக்கு அனுப்பினர். அன்று முதல் வனிதா குளிக்கும் போதெல்லாம் பிச்சைக்காரன் கொடுத்த துணியால் தன்னை துடைத்துக் கொண்டாள். நாள் செல்லச் செல்ல அவளது அம்சங்கள் படிப்படியாக ஒளிரும் அழகாக மாறின. அவளது முகத்தில் இருந்த பயம் மற்றும் துக்கத்திற்கு பதிலாக கருணை இடம் பிடித்ததால் இந்த மாற்றம் மென்மையானதாக இருந்தபோதிலும் தெளிவாக தெரிந்தது. இத்தகைய மாற்றம் அவளது முதலாளிகளின் கவனத்திலிருந்து தப்பவில்லை. வனிதா அவர்களின் பல கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்தபோது அவர்களின் ஆர்வம் மேலும் தூண்டப்பட்டது. முடிவில் அவர்கள் தங்கள் கோபத்தை இழந்து அந்த ஏழை பெண்ணை அடித்து உதைத்தனர். அதனால் அவள் பிச்சைக்காரன் மற்றும் மாயத் துணியைப் பற்றி அவர்களுக்குச் சொல்ல வேண்டியதாயிற்று. வியாபாரியும் அவனது மனைவியும் வனிதாவிடம் இருந்து அந்த துணியை பறித்தனர். சதிகாரர்களைப் போல அவர்கள் விடியற்காலை வரை அமர்ந்து கற்பனை கோட்டைகளை கட்டினார்கள். அவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை திட்டமிட்டார்கள். முதலில் அவர்கள் இருவரும் இளமையாகவும் அழகாகவும் மாறும் வரை துணியை பயன்படுத்துவார்கள். பின்னர் அவர்கள் அதை அற்புதமான விலைக்கு வாடகைக்கு கொடுத்து பெரும் செல்வத்தை சம்பாதிப்பார்கள். விடியலுக்கு முன் அவர்கள் குளித்து துணியால் ஒருவரையொருவர் தேய்த்துக் கொண்டார்கள். கண்ணாடியில் தங்கள் அழகைக் காண ஆவலுடன் காத்திருந்தனர். ஆனால் அவர்கள் பயந்தபடி அவர்கள் குரங்குகளாக மாறிவிட்டதைக் கண்டார்கள். இப்போது துக்கமாக இருந்தாலும் புத்திசாலிகளாக தங்கள் கதையை யாரும் நம்ப மாட்டார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். அவர்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் வீட்டை விட்டு வெளியேறி தங்கள் உடைமைகளை வனிதாவிடம் விட்டுவிட்டு சந்நியாசிகளைப் போல வாழ அருகிலுள்ள மலைகளுக்கு திருட்டுத்தனமாகச் செல்வதுதான். சிறிது காலத்திற்குப் பிறகு இப்போது அழகான வனிதா திருமணம் செய்து கொண்டாள். தன் புதிய மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையில் அவள் எப்போதும் ஏழைகளையும் தேவைப்படுபவர்களையும் கவனித்துக் கொண்டாள். கொடுப்பதில்தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்றும் மற்றவர்களிடம் இரக்கமின்றி இருப்பது ஒருபோதும் பலன் தராது என்றும் அவளுக்கும் அவளது பழைய முதலாளிகளுக்கும் கற்றுக் கொடுத்த அந்த பழைய பிச்சைக்காரனை அவள் ஒருபோதும் மறக்கவில்லை. நீதி கொடுப்பதில்தான் மகிழ்ச்சி இருக்கிறது. மற்றவர்களிடம் இரக்கமின்றி இருப்பது ஒருபோதும் பலன் தராது.